கைஸ், நான் உங்களுக்கு ஒரு வண்டியை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வண்டியை பாருங்கள். ஸோ இதில் என்ன இருக்குன்னு தெரியலை, எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு. இப்போ அண்ணன் தான் வந்து திறக்க போகிறாரு. இப்போ தான் ஃப்ரெண்டு ரூமுக்கு வந்திருக்காப்புல, இவங்க தான் வந்திருக்காது. சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் போட்டிருக்கோம். அடுத்து இதில் பாருங்கள் ஈரல், அப்புறம் இதில் சாம்பார், அப்புறம் இங்கே வந்துட்டு அண்ணன் வந்துட்டு அவங்க மேடம் வந்துட்டு சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த சாப்பாடை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆமாம், இந்த பாருங்கள் அண்ணன் பிரிக்கிறாரு. என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டு சாப்பாடை வைக்கிறான். வச்சு நாங்கள் சகல்லாம் சாப்பிட பார்க்குறோம். இதான் அண்ணன். என்னென்னா உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் என்ன சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
இந்த பாருங்க சூப்பராக இருக்கா சகனு.
பிஸ்மில்லா.
இந்த பாருங்க, இது வந்துட்டு மருகு குப்பூசை போட்டு மருகும், அதான் மருகுன்னு சொல்லுவாங்க, மருகுபா.
மர்கூம் மர்கூம். மர்கூபா.
இது நல்லா தாங்க இருக்குங்க கைஸ். இதெல்லாம் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்கும். ஸோ அண்ணனுக்கு தான் வந்திருக்கு. நாங்கள் அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இதையும் சேர்த்து சாப்பிட்டு நல்லா ருசிக்க பார்க்குறோம். வாங்க சாப்பிடும் போது உங்களுக்கு காட்டுறேன். பாய், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்க. எங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியல.
ஓகே,
சாப்பிட்டு டேஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், அடுத்து நான் சாப்பிட்றேன். நல்லா பரட்டிட்டு இந்த கறி எல்லாத்தையும் அள்ளி சாப்பிடுங்க. என்ன சாப்பிட போகிறாரு. எங்கள் ரூமில் அப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டில் சமைச்ச மாதிரி செஞ்சுருப்போம். சாப்பிடுங்க. அதே உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிட்டோம், வெண்டிக்காய்,
மாஷா அல்லாஹ், சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
உப்புலாம்.
உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
இப்போ கைஸ் எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டே நார்த்தங்க ஊறுகாய் தான்.
நாட்டங்க ஊறுகாய் இருக்குது.
அதனால் எங்கள் ரூமில் ரெகுலராக நார்த்தங்க ஊறுகாய் இருக்கும். இப்போ நான் இதை சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் பாருங்கள். என்ன பொய் சொல்கிறாரா உண்மையாக சொல்கிறான்னு தெரில. நான் வந்துட்டு சாப்பிட்டுட்டு உண்மையாக சொல்லிடுவேன்.
நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன்.
என்ன குறை இருந்தாலும் சொல்லிடுறேன் நம்ம தான். இப்போ பாருங்கள், சோறு எடுத்தாச்சு. அது கூட ஈரல். சூப்பராக இருக்குது ஈரல். அதோட சாம்பார் பொறுத்து தான். இதுக்கு வந்து இட்லி தோசை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாம்பார் இது.
இதுக்கு மேலே இன்னும் என்ன ஹைலைட் என்னென்னா, நம்ம நெய் ஊற்றி சாப்பிட்றப்ப இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆனால் தோசைக்கெல்லாம் நான் மேக்ஸிமம் வந்துட்டு கடையிலலாம் ஒரு தோசை ரெண்டு தோசை தான் திம்பேன். ஆனால் இந்த சாம்பாருக்கு கிட்டத்தட்ட 10 தோசை திம்பேன். இட்லிலாம் உள்ளே போயிடும் 15-20 கிட்ட. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சாம்பார். இந்த கத்தரிக்காய்லாம் இந்த பாருங்க. ஆமாம், வாய் கொண்டு வந்ததை ஒரு டேஸ்ட் பார்ப்போம். இந்த பாருங்க, வாய் கொண்டு வந்தது.
கறியெல்லாம் நிறைய இருக்கு, ஆட்டுக்கறி இதுல நல்லா இருக்கு கைஸ். இதுல ஃபுல்லா கறி தான். இதுல குப்பூஸ் இருக்குன்னு நான் நினைச்சேன். ஃபுல்லா ஆட்டுக்கறி செம்ம டேஸ்டா இருக்கு. சாப்பிடுங்க நீங்க கைஸ். ஒருது தான். சரி ஓகே, என் ஃப்ரெண்டு ஒன்றா சாப்பிடல, அவன் சாப்பிடாம வீடியோ எடுத்துக்கிருக்கான். நீங்க வாங்க போதும். இங்கே வாங்க கைஸ். நான் உங்களுக்கு ஒரு வண்டியை காமிக்கிறேன் பாருங்க. இந்த வண்டியை பாருங்க. ஸோ இதில் என்ன இருக்குன்னு தெரியலை, எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு. இப்போ அண்ணன் தான் வந்து திறக்க போகிறாரு. இந்த பாருங்க அண்ணா, திறங்கண்ணே, இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். வாவ், இது என்னண்ணா பெட்ரூமா? கைஸ் இந்த பாருங்க, பெட்ரூம் மாதிரியே இருக்குது.
ஆமா. ஐயோ, இதுல குடும்பமே நடத்தலாம்யா.
ஒரு 4-5 பேர் படுத்து தூங்கலாம் கைஸ்.
ஆமாய்யா, படுத்து தூங்கலாயா.
இங்கே பாருங்க லைட்டு போகிறதுக்கு.
லைட்டை போடு. ஆஹா, நல்லா எரியுதே, பளிச்சுன்னு இருக்க.
இந்த பாருங்க,
அப்புறம் என்ன, ஃபர்ஸ்ட் நைட்டா கொண்டாட வேண்டியதான் இல்லை.
வாவ்.
ஊர் மெத்தெல்லாம் கொண்டு வந்துடலாம்.
அப்புறம் என்ன, ஏங்க ரெண்டு பேருக்கு மூணு பேர் படுத்து தூங்கலாங்க.
உண்மையில கைஸ் இதில் வந்து படுக்கலாம். ஆனால் இது படுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி இஸ்திராக்கு பாலைவனத்துக்குலாம் போவாங்கள்ல, அவங்க வந்து இதில் வந்து திங்ஸு எல்லாமே வச்சுக்கிடுவாங்க.
இது மோட்ரு.
ஆமா, பஞ்சர் ஆயிருச்சுன்னா
இந்த வரா, இந்த பாருங்க மோட்ரா. இது வந்துட்டு காற்றடிக்கிறதுக்கு. ஸோ இஸ்திராவுக்கு போகும்போது எல்லாமே பண்ணி வச்சுருப்பாங்க. இஸ்திரானா பாலைவனம் இருக்குல்ல, அங்கே போகும்போதுட்டு தேவையான திங்ஸு, தண்ணி, அப்புறம் காட்டன் இருக்கிற எல்லாத்தையும் இதில் வச்சுட்டா கொஞ்சம் ஹீட்டு, அந்த ஹீட் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அண்ணன் தான், அண்ணன் எப்போ பார்த்தாலும் எத்தனை கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணுறேங்க?
ஒரு நாளைக்கு 200 கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் 350 கிலோமீட்ரு.
அது சரி, அப்படியே அண்ணன் பாரு,
அது சொல்ல முடியாது.
நீ தெரிய மாட்டேன். சூப்பராக இருக்கா? எனக்கு இந்த வண்டியில் ஓட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதே மாதிரி ஸோ இதில் என்ன இருக்குன்னு ஆசை. இப்போ பாருங்கள், லாங்கில் உங்களுக்கு காட்டுறேன். என்னண்ணா நீ லாக் பண்ண, லாக் பண்ண. நீ வரேன்.
ஹைலைட்ஸோட இந்த ஹைலைட்ஸ் கொஞ்சம் பெருசு.
இதுதான்
இந்த பாருங்க கார் எப்படி இருக்குது. இந்த கார் பின்னாடி தான் இந்த அட்டாச்சி. ஸோ இது ஒரு பிக்கப்பு தான், நம்ம ஊரில் இருக்கும்ல அது மாதிரி பிக்கப்பு தான்.
கியர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு
இங்கே பாருங்கள் காருன்னு சொன்ன மாதிரி. ஸோ இதுதான் சூப்பராக இருக்கா? வாவ். அப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ அண்ணன்.